Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு sweet recipe தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி பாயாசம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. 100 கிராம் ஜவ்வரிசியை ஃபஸ்ட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் தண்ணி ஊற்றி ஒரு 3 ஹவர்ஸ் நான் ஊற வச்சுருக்கேங்க. லஞ்சு செய்கிறப்பயே நான் அதை வந்து ஊற வச்சுட்டேன். ஏன்னா ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸுக்கு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸ்நாக்ஸ் செய்கிறீங்கன்னா முன்னாடியே நீங்கள் வந்து இதை பிளான் பண்ணி லன்ச் டைம்லேயே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து யூஸ் பண்ணி ஈவினிங் போல் நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்கள், 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஊறிடுச்சு, எடுத்து வச்சாச்சு. ஒரு பேனை அடுப்பில் வச்சு அது சூடானோடனே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நமக்கு பிடிச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் முந்திரி, பாதாம், கொஞ்சம் திராட்சை இதெல்லாம் சேர்த்து பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அதெல்லாம் மிதமான சூட்டில் வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். அகலமான பேன் வச்சு நம்ம பாயசம் செய்கிறப்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஈஸியாக செய்யலாம். ஏன்னா அப்போ பொங்கி பொங்கி வழியாது, நமக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக நான் இப்படி செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், முந்திரி இதெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரம் மாற்ற தேவையில்லை. இந்த நெய் யூஸ் பண்ண இதிலே வந்து நம்ம இப்போ ஒரு 2 டம்ளர் தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். ஈஸியாக நம்ம வறுத்து போடுறப்ப அந்த நெய்யோடு சேர்ந்து அதுவும் மிதந்து மேலே நிற்கும். இப்போ நான் இந்த நெய்யோட தண்ணியோடு சேர்த்து இப்போ நான் செய்கிறப்ப அது நல்லா மிங்கிள் ஆகிடும். அதுக்காக நான் வந்து இப்படி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு சிட்டிகை நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு. இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க ஜவ்வரிசி இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்குவோம். அடுப்பை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா கீழே வந்து அடி பிடிக்கும். பொறுமையாக இதை கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம பாயசத்தில் கடைசியாக வந்து நெய் சேர்க்குறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு சில பேருக்கு பிடிக்கும், அந்த நெய் வாசனை பிடிக்கும், அதனால் அப்படியே சாப்பிடுவோம். ஆனால் குழந்தைங்க சில பேருக்கு வந்து அந்த நெய் வாசனை பிடிக்காமல் அதை அவாய்ட் பண்ணுவாங்க. அதுக்காக தான் இதை முன்கூட்டியே வந்து நெய் சேர்த்து வறுத்து அதுலேயே இதை வந்து நான் சேர்த்துருக்கேன். அப்படி சேர்க்குறப்ப நமக்கு அந்தளவுக்கு தெரியாமல் அதில் மிங்கிள் ஆகிடும். அதனால நமக்கு இந்த ப்ராப்ளம் இருக்காது. ஆல்ரெடி நம்ம வந்து 3 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கனால நமக்கு இது 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க. ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது சட்டுன்னு வெந்துடும். நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 4 ஏலக்காய் எடுத்து தட்டி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காயுடைய வாசனை வந்து இதோட மிங்கிள் ஆகிற அளவுக்கு ஓரளவு கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து சுகர் வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுது, கூடுதலாக இல்லை கம்மியாக தேவைப்படுதோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஓரளவு மீடியமாக நாங்கள் சாப்பிட்ற அளவுக்கு நான் இதை கூட சேர்த்துருக்கேன்.
சர்க்கரை இது கூட சேர்த்த உடனே பாருங்கள் நல்லா மெல்ட் ஆகி வரும். அதனால தான் தண்ணி நான் வந்து அதிகமாக சேர்க்கலை, 2 டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மெல்ட் ஆகி வந்து இந்த ஸ்டேஜில் முக்கியமான ஒரு பொருள் நம்ம சேர்க்குறோங்க. ஆல்ரெடி தேங்காய் எடுத்து அதை வந்து மிக்சியில் அடித்து நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை தான் இது கூட சேர்த்துக்கிறேன். நம்ம கடைசியாக தான் இந்த தேங்காய் பாலை சேர்க்கணும், ஃபஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாது. அடுப்பை கண்டிப்பாக ஸ்லோ ஃப்ளேம் மாற்றிடுங்க. தேங்காய் பால் சேர்த்து நம்ம ஒரு நிமிஷம் தான் அடுப்பில் வச்சுருக்கணும், அதுக்கு மேலே நம்ம வைக்கக்கூடாது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த முந்திரி திராட்சை இது எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஜவ்வரிசி பாயாசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும், மற்றபடி செய்கிறத வந்து ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இது ரொம்ப ஆறிடுச்சுன்னா ரொம்ப திக்னஸ் ஆகிடும். அதனால் இதை இறக்கி வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு பவுல்லையோ இல்லை கிண்ணத்துலலாம் நமக்கு மாற்றி குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த ஃப்ளேவர் வந்து கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. தேங்காய் பாலும் சரி ஜவ்வரிசியும் சரி உடல் சூட்டை தணிக்கக்கூடியது தான். வீட்டில் இதை அடிக்கடி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். மறக்காமல் Porkodi samayal vlog subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.